Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கி செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது, நம்ம உடம்புல வைட்டமின் குறைபாடுகள் இருந்தால் அதை சார்ந்த உறுப்புகள் ஒழுங்காக இயங்காது. அந்த வகையில் அதை சரி செய்யக்கூடிய பயிற்சிகள் என்ன? ஸோ இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது வைட்டமின் B twelve. இந்த வைட்டமின் B twelve ஒழுங்காக இல்லை, சரியாக இல்லை, சமமாக இல்லை அப்படின்னா ஸ்கின் ப்ராப்ளம் ஏற்படும். தோல் அரிப்பு, தோல்களில் சில பிரச்சனைகள் ஏற்படும். பிளட் பியூரிஃபிகேஷன் இருக்காது, ரத்தத்தினுடைய சுத்தம் இருக்காத நிலையில் ஏற்படும். அப்போ இது ரெண்டு வராமல் இருப்பதற்கு நம்ம என்னென்ன பயிற்சிகள் எடுத்துக்கணும்? பொதுவாகவே நாம் அடிக்கடி சொல்வது, காலை எழக்கூடிய நேரம் ஐந்து மணிக்கு எழுந்துடணும். முடிந்தளவு நான்கு மணி காலையில் எழுந்து காலை கடன்களை முடிச்சுட்டு அந்த பயிற்சிகளை, சின்ன சின்ன யோக பயிற்சிகள், எளிமையான முத்திரைகள், ஒரு ஐந்து நிமிடம் தியானம், இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டிங்கன்னா நிச்சயமாக நம்ம உடம்புல எல்லா வைட்டமினும் கரெக்டாக இருக்கும். ஸோ நம்ம எடுக்கக்கூடிய உணவு ருசிக்காக நாம் நிறைய மசாலா உணவுகள், புரோட்டா போன்ற உணவுகள் அதிகமாக எடுக்கிறோம், எண்ணெய் பண்டங்கள் அதிகமாக எடுக்கிறோம். இது எல்லாமே நமக்கு உடலில் சில உபாதைகளை ஏற்படுத்துகின்றது. அப்போ நம்ம சரியான உணவை எடுத்துக்கிடணும். பழ வகைகள், கீரை வகைகள் சரியாக எடுத்துக்கணும். எடுத்துக்கொண்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகளை அழகாக காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். வீட்டில் உள்ளவர்கள் மதியமும் சாப்பிடுவதற்கு முன்பாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். பெண்களை பொறுத்த பண்ணதுக்கும் மாதவிடாய் காலகட்டத்தில் நான்கு நாட்கள் பயிற்சி வேண்டாம், மீதி நாட்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக நம்ம உடம்புல வைட்டமினுடைய நிலை சமமாக இருக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் வருண முத்திரை. இந்த பயிற்சி செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். வருணமுத்திரை, சுண்டு விரல் பெருவிரல் நுனி. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பிரித்திவி முத்திரை கை முன்னாடி வச்சுக்கோங்க. மோதிர விரல் பெருவிரல் நுனி. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை பிராண முத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல், சுண்டு விரல், அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை.
Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனம் போட்டுக்கோங்க. கால் நீட்டி ஒரு கால் மட்டும் போட்டுக்கோங்க. இப்போ வருண முத்திரை, சுண்டு விரல் பெருவிரல் நுனி. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிருத்திவி முத்திரை, மோதிர விரல் பெருவிரல் நுனி. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராணமுத்திரை, மோதிர விரல் சுண்டு விரல் அதனுடைய மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் முழுக்க பிராணசக்தி நன்றாக கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜிராசனம் போட்டுக்கோங்க. இப்போ வஜிராசனத்தில் வருண முத்திரை பண்ண போகிறாங்க. சுண்டு விரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிருத்திவி முத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை.
Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராணமுத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்துக்கு வந்துடுங்க. வந்துட்டு ஜானுசீர் ஆசனம் பண்ண போகிறாங்க. கால் நீட்டிக்கோங்க. ஒரு கால் மடிச்சுக்கோங்க. ரெண்டு கால் முதல்ல நீட்டிக்கோங்க. ஒரு கால் உள்ள மடிச்சுக்கோங்க. ரெண்டு கையினால் மூச்சு வெளியே விட்டுட்டே கிளம்புனீங்க. One two three four five six seven eight nine ten. Relax. மீண்டும் ஒரு முறை மூச்சு வெளியே விட்டுட்டு கை மேலே உயர்த்திக்கோங்க. One two three four five six seven eight nine ten. Relax. இப்போ அப்படி கால் மாற்றிக்கோங்க. கைகளை மேலே உயர்த்திக்கோங்க. மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே கிளம்புனீங்க. One two three four five six seven eight nine ten. Relax. மீண்டும் ஒரு முறை மூச்சு வெளியே விட்டுட்டே மெதுவாக கிளம்புனீங்க. One two three four five six seven eight nine ten. Relax. பொறுமையாக சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சிகளை இடைவிடாமல் காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக நமது உடம்பில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் நீக்கப்படும். குறிப்பாக வைட்டமின் B twelve இருக்கக்கூடிய குறைபாடுகள் சரியாகக்கூடிய நிலை கிடைக்கும். ஸோ அப்போ நமக்கு உடம்புல ஸ்கின் ப்ராப்ளம், பிளட்டில் ஏற்படுகின்ற பிரச்சனைகள், அதற்கு நிச்சயமாக முற்றுப்புள்ளி வைத்து விடலாம். இதோடு சேர்ந்து உணவில் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். முடிந்த அளவு கீரை வகைகள், பழ வகைகள் அதிகமாக உணவில் எடுத்துக்கொள்ளுங்கள். அத்திப்பழம் உணவில் எடுத்துக்கொள்ளுங்கள். பேரிச்சம்பழம் உணவில் எடுத்துக்கோங்க. உலர்ந்த திராட்சை உணவில் எடுத்துக்கோங்க. முருங்கைக்கீரை உணவில் எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த மாதிரி கீரை வகைகள் அதிகமாக எடுத்துக்கொண்டு இந்த பயிற்சிகளை இடைவிடாமல் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக நாம் வைட்டமின் குறைபாடு இல்லாமல் சிறப்பாக வளமாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.